இந்தியன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் பேராமெடிக்கலுக்கான வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட்டில், அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு வந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் work பண்ணிகிட்ருக்காங்கன்னா மறக்காமல் அந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளிகேஷன்ஸ் போட முடியும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கா பேமெண்ட் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் கரெக்ஷனுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பேமெண்ட் அண்ட் கரெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மோடில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலில் வேலை வழிகாட்டி சேனலை இப்போ தான் முத முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் செக்டரில் இல்லை கான்ட்ராக்ட் பேசிஸில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் work பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வேகன்சிலாம் பொருத்தமாக இருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வேக் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நர்சிங் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதிமூணு வேக்கன்சி இருக்குது. இருபதுலேருந்து நாற்பத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்குங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். Health and malaria inspector grade three நூற்றி இருபத்தாறு வேக்கன்சி இருக்குது. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயதுக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். ஃபார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேட் இருபத்தி இருபதுலேருந்து முப்பத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். இரநூத்தி நாற்பத்தாறு வேக்கன்சி இருக்குது இந்த ஃபார்மசிஸ்ட்க்கு. ரேடியோகிராஃபருக்கு அறுபத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. பத்தொன்பதுலேருந்து முப்பத்தி ஆறு வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். இசிஜி டெக்னீஷியன்ஸ் பதிமூணு வேக்கன்சி இருக்குது. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வேக்கன்ஸ் வயதுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் வந்து கிரேட் டூவில் தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி இருக்குது. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயதுக்குள்ளே இருக்கணும். ஃபீல்டு ஒர்க்கர் நைன்டீன் வேக்கன்சி வந்து இருக்குது, பத்தொன்பது. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த பேராமெடிக்கல்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அப்ளிகேஷன் போகிறதுக்கான அமௌண்ட்டும் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இவங்களுடைய contact number and email I D வந்து கொடுத்துருக்காங்க. காலையில் பத்து மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே உங்களை அப்ளிகேஷன் தொடர்பான சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இமெயிலில் அந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ச யாராவது அப்ளிகேஷன் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு பதிவு செய்து தரப்படும். விருப்பம் உள்ளவங்க கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஆன்லைன் மோடில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வரை, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் வரை, எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. விடோ அண்ட் டிஸ் டைவோர்ஸ்டு கேஸ்டில் இருக்கீங்க அப்படின்னா கேஸ்ட் வைஸில் தேர்ட்டி ஃபைவ், தேர்ட்டி எயிட், நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார் ஆல் the கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸ் வந்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ஃபீஸு.
நீங்கள் S C, S T, ex service man, P W B D, female, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு யாருக்காவது அப்ளிகேஷன் போடணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து கா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருப்பம் யாராவது டெலிகிராம் குரூப் இருக்குது, நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ப்ரைவேட் செக்டரில் work பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். ரொம்ப சேஃபானது. பெண்களுக்கு வந்து யாரோட நம்பர் உங்களுக்கு வந்து ஷேர் ஆகாது. ஸோ உங்களுக்கு பாதுகாப்பானதான். விருப்பம் உள்ளவங்க டெலிகிராம் குரூப்பில் லிங்க் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து சிலபஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ability test, general awareness, general intelligence, general science ரிலேட்டடாக ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு நடக்கும். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நைன்ட்டி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் அந்த டியூரேஷன் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ மினிமமாக மார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ டிடக்ஷன்ஸ் எடுத்துப்பாங்கன்னா ஒன் பை த்ரீ ஃபோர்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின்ஸ்க்கு இவ்வளோ கொஷினுக்கு இவ்வளோ நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. You are இடபிள்யூஸாக இருக்குன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஓபிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி, எஸ்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மறக்காமல் யாராவது இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிவிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, வாய்ப்பை தவற விடாதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் அதே மாதிரி எப்படி கொஷின் பேப்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்லேயே உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ் அண்ட் தமிழில் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இதுக்கான நர்சிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் உங்களுக்கு வந்து சேலரியாக இருக்கும். அதாவது நர்சிங் த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்க்கான பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க கூட நீங்கள் வந்து இல்லை அப்ளிகேஷனை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். E C G technician tenth plus two graduation in science எடுத்து படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ இன் டிகிரியில் இசிஜி டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்க, விண்ணப்பிக்கலாம். ஃபீல்டு ஒர்க்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா nineteen thousand nine hundred rupees starting salary. Twelfth முடிச்சுட்டு சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்க, பயாலஜி ஆர் கெமிஸ்ட்ரியில் வந்து டுவெல்த்தில் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பிஎஸ்சி ஹேவிங் கெமிஸ்ட்ரி வந்து இப்போ படிச்சுட்டு ஒன் இயர்க்கான நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி லெபார்ட்ரி கிரேட்க்கும் அதே மாதிரி தான். So diploma in medical laboratory technology முடிச்சிருக்கீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான வேக்கன்சிஸ் பற்றி பார்க்கலாம். சென்னையில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி சென்னை அப்படின்ல இசிஜி டெக்னீஷியன்ஸ்க்கு கேஸ்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. இசிஜி டெக்னீஷியன்ஸ்க்கு டோட்டலாக சென்னையில் டூ வேக்கன்சி இருக்குது. ஃபீல்டு ஒர்க்கருக்கும் டூ வேக்கன்சி இருக்குது. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு எயிட்டீன் வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி லேப் அசிஸ்டண்ட்க்கு பதினேழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்க்கு முப்பத்தி ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நர்சிங் சூப்பர்டென்ட் நர்சிங் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐம்பத்தெட்டு வேக்கன்சிஸ். எல்லாமே கேஸ்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக சென்னையில் மட்டும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது பேராமெடிக்கலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. உங்கள் நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ப்ரைவேட் செக்டாரில் இந்த மாதிரி வேக்கன்சிஸில் ஃபீல்டு ஒர்க்கர், இன்ஸ்பெக்டர், நர்சிங், ஃபார்மசிஸ்ட்டில் work பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஈஸி ஈஸியாக தான் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து பதிவு செய்யப்படும். இல்லை ஏதாவது எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னு யாராவது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பாதுகாப்பானது. யாரோட நம்பர் உங்களை வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு இந்த சேனல் வீடியோவை ஷேர்.